தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். இன்று நாம் பார்க்க இருப்பது, இந்த பூமியில் ஏராளமான பழங்கள் இருக்கின்றன. ஆனால் அவற்றில் சில பழங்கள் மட்டுமே முழு உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறது. ஆரோக்கியமான உடல் அமைப்பை பெற என்னென்னவோ செய்ய வேண்டியதில்லை. மாறாக சில பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் போதும். அந்த வரிசையில் கொய்யா பழமும் அடங்கும். கொய்யாவில் பல்வேறு மகிமைகள் இருக்கிறது. பலவித பயங்கர நோய்களை தடுக்கும் ஆற்றல் கொய்யாவிற்கு உள்ளது. மற்ற காலங்களை விட வெயில் காலங்களில் இந்த வகை பழங்கள் அதிக அளவில் உற்பத்தியாகும். தற்போதைய கொடூர வெயிலை சமாளிக்க இந்த கொய்யா சிறந்த வழி என மருத்துவர்களும் கூறுகிறார்கள். கொய்யாவை சாப்பிட்டு வருவதால் பல அபாயகரமான நோய்களை எல்லாம் நம்மால் தடுத்துவிட முடியுமாம். இனி கொய்யா பழத்தை சாப்பிடுவதால் எப்படிப்பட்ட நோய்களிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள முடியும் என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது நார்ச்சத்து. கொய்யாவை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதால் உடல் எடை குறையும். இதற்கு முக்கிய காரணமே இதில் உள்ள நார்ச்சத்துக்கள் தான். மேலும் செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தாமல் இருக்க இந்த பழம் உதவுகிறது. கூடவே இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்கச் செய்கிறது. அடுத்ததாக நீர்ச்சத்து. கொய்யாவில் நீர்ச்சத்து அதிக அளவில் இருக்கிறது. இந்த வெயில் காலங்களில் அவ்வப்போது ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டால் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படாது. மேலும் உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ளவும் இந்த பழம் உதவுகிறது. அடுத்ததாக பொட்டாசியம். அதிக அளவில் பொட்டாசியம் இந்த பழத்தில் காணப்படுகிறது. இதனால் இதய நோய்களை தடுத்து இதயத்தை பல்வேறு பாதிப்புகளிலிருந்து காத்துக்கொள்ளுமாம். அத்துடன் இரத்த அழுத்தத்தையும் சீரான அளவில் வைக்கவும் கொய்யாப்பழம் உதவுகிறது. ஊட்டச்சத்துக்களும் தாதுக்களும் அதிக அளவில் கொய்யாப்பழத்தில் இருக்கிறது. அதே போல எண்ணற்ற அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் இதில் நிறைய இருக்கிறது. எனவே நோய் கிருமிகளை எதிர்த்து போராடும் ஆற்றலை இந்த பழம் தரும். வெயில் காலங்களில் கொய்யாவை சாப்பிட்டு வந்தால் நோய் பாதிப்புகளிலிருந்து தப்பித்து விடலாம். மற்ற காலங்களை விடவும் வெயில் காலங்களில் மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். அதிக வெயில் போன்ற புற சூழல்தான் இதற்கு மூல காரணமே. கொய்யாவை சாப்பிட்டு வந்தால் உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து மன அழுத்தத்தை தடுத்து விடலாம். கொய்யா பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதால் உடலில் கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவு குறையும். மேலும் நல்ல கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும். இதனால் மிக சுலபமாக மாரடைப்பு போன்ற இதய பாதிப்புகளை தடுத்து விடலாம். கூடவே உடல் பருமனையும் குறைத்துவிட இது உதவும். கொய்யாப்பழத்தில் அதிக அளவில் மெக்னீசியம் சத்து நிறைந்திருப்பதால் நரம்புகளை இலகுவாக்கி பாதிப்புகள் இல்லாமல் பார்த்து கொள்ளும். அதேபோல தசைகளில் ஏற்படுகின்ற அழுத்தத்தை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. வெயில் காலங்களில் தினமும் ஒரு கொய்யாப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய தொற்று நோய்களிலிருந்து உங்களை காத்துக் கொள்ளலாம். சாதாரண கொய்யாவை விட நாட்டு கொய்யாவில் அதிக நலன்கள் இருக்கிறது. ஆதலால் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வருவது சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களின் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள்.